சொல்லுங்கள், எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லை, அவன் மீது நான் நாட்டம் கொண்டிருக்கின்றேன், தவக்கல் வைத்திருக்கின்றேன் என்று அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு உள்ளத்துக்கு அமைதியை சொல்லிக் கொடுக்கும் நான் தவக்கலினூடாக. அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுவதும் அல்லாஹ்வின் மீது சார்ந்திருப்பதும் சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய கவலைகளுக்கு மன அமைதியை ஏற்படுத்தும் என்பார் அந்த சகோதரர்களே. பிள்ளைக்கு சோகம் இல்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இருக்கணும். சில வேளைகளிலே அதனுடைய தாக்கம் பெருசாக இருக்கும், அதனுடைய பாதிப்பு பெருசாக இருக்கும். நோய்களுக்கு நிவாரணம் தருபவன் அல்லாஹ் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த உலகத்தில் எத்தனை வைத்தியர்கள் இருந்தாலும் எத்தனை மருந்துகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டிய ஒரு இடத்திலே அல்லாஹு தாலாவுடைய நிவாரணம் இருக்கின்றது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதற்காக வேண்டி மருந்து செய்ய வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லவில்லை. மருந்து செய்ய வேண்டும், நம் முயற்சியை நாங்கள் எடுக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது அதை விட அதிகமாக நாங்கள் தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நாங்கள் சார்ந்தவர்களாக நமக்கு செய்ய நம்மால் முடிந்த காரியங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு நாங்கள் செய்து கொண்டே இருக்கின்றோம். எதுவுமே பிரயோசனத்தை தரவில்லை என்றாலும் கடைசியாக நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கை என்ற பேரிலே இருக்கின்ற ஒரு அம்சம் என்ன? அல்லாஹ் உதவி செய்வான், அல்லாஹ் நிச்சயமாக இந்த விடயத்திலே நமக்கு ஒரு முடிவை கொண்டு வருவான், அல்லாஹு தஆலா நிச்சயமாக இந்த விடயத்திலே நமக்கு ஒரு சொல்யூஷனை காட்டுவான் என்று அந்த அல்லாஹ்வின் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய தவக்குல் இருக்கின்றது. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி அமைதி. அந்த அமைதி கூட இருக்கின்றதா இல்லையா என்பது கூட தெரியாமல் நிறைய பேர் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு வாழ்கின்றோம் அன்பார்ந்த சகோதரர்களே. அல்லாஹு தஆலா ஒரு அமைதியை இந்த தவக்கலினூடாக வைத்திருக்கின்றான். இந்த தவக்கலுடைய சிறப்பம்சம். அடுத்து இந்த தவக்கலுடைய சிறப்பம்சம், ஒரு மனிதன் அல்லாஹுவின் மீது சார்ந்து இருக்கக்கூடியவனாக எல்லா நேரத்தையும் அவன் மாற்றிவிட்டான் என்றால், அந்த சார்ந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கையை அவன் பழக்கப்படுத்தி கொண்டான் என்றால், எந்த அம்சத்திலும் அல்லாஹ்வின் மீது நான் சார்ந்திருக்கின்றேன் என்ற அந்த மனநிலைமை அவனிடத்திலே வந்து விட்டது என்று சொல்லி சொன்னால், பாவத்தை விட்டும் அவனை தூரமாக்குகின்ற இயல்பு இந்த தவக்குலுக்கு இருக்கின்றது. தவக்குலுடைய விடயத்திலே அல்லாஹுவின் மீது நாங்கள் சார்ந்திருந்தோம், முழுமையாக அல்லாஹ்வின் மீது சார்ந்திருந்தால், அல்லாஹு தாலாவின் மீது சார்ந்திருக்கின்ற ஒரு மனிதன் பாவத்தின் பக்கம் போவதற்கு பயப்படுவான் என்பார் அந்த சகோதரர்களே. அல்லாஹ் அதிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற விடயத்திலும் அல்லாஹ்வின் மீது அவன் சார்ந்திருக்கின்றானே, அதனால் அந்த பாவத்தின் பக்கம் செல்வதற்கு அவன் பயப்படுவான். அந்த பாவத்துடைய விடயத்திலே அவன் போய்விடக் கூடாது என்பதிலே அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு அவனை பாவத்தை விட்டும் தூரமாக்கும். பாவத்திலிருந்து தூரமாகுவதற்கும் இந்த தவக்குல், அதன் மூலமாக உள்ள வாழ்க்கை நமக்கு உதவி செய்யும். இதுவும் இந்த தவக்குலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பியல்பு. எனவே நம்முடைய உள்ளத்திலே தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ்விடத்திலிருந்து நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய, அல்லாஹ்விடத்திலிருந்து மன அமைதியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, இந்த உலகத்திலே நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து நம்மை தூரமாக்குகின்ற அளவுக்கு இயல்பு கொண்ட ஒரு அம்சம்தான் இந்த தவக்குல் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அடுத்து நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய அம்சம். அடுத்த அம்சம், எதிலே அல்லாஹுவின் மீது நாங்கள் தவக்குல் கொண்டிருக்க வேண்டும். தவக்குல் என்பது எதில் நாங்கள் வைக்க வேண்டும்.
நாங்கள் ஒரு சில விடயங்களை தவக்குல் வைக்கின்றோம். எதில் தவக்குல் வைக்கின்றோம்? பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாச்சு, அல்லாஹுவின் மீது தவக்குல் வைத்திருக்கின்றேன், நிறைய ப்ராஃபிட் வரணும், இதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நாங்கள் அல்லாஹுவிடத்தில் தவக்கல் வைக்கிற நேரத்தில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நிறைய ப்ராஃபிட் வரணும், நல்ல லாபம் வரணும், உன்னுடைய இந்த லாபத்துடைய விடயத்திலே உன்னில் நான் சார்ந்திருக்கின்றேன் என்று நம்முடைய தவக்குல் இருக்கிறது. ஆனால் தவக்குல் என்பது வரலாற்றிலே நமக்கு முன் சென்றவர்கள் எப்படி வைத்தார்கள் என்பதை தேடி பார்க்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நமக்கு ஞாபகம் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஜபல் லி அம்ரில் முஃமின், மூமினுடைய எல்லாம் ஆச்சரியமானது. இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர், அவன் செய்கின்ற எல்லா காரியங்களும் அவனுக்கு நலவாக அமைந்து விடுகின்றது. வலைஸ தாலிக லி அஹதின் இல்லல் முஃமின், மூமினை தவிர வேறு யாருக்கும் இது அமையாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். இன் அஸாபத்துஹும் சர்ரா, அவனிடத்திலே ஒரு கெடுதி வருமாக இருந்தால், அவனிடத்திலே ஒரு நலவு வருமாக இருந்தால், ஷக்கர, அவன் ஷுக்கூர் செய்கின்றான், ஃபகான கைருல்லஹு, அது அவனுக்கு நலவாக அமைந்து விடுகின்றது. ஃபைன் அசாபத்துஹும் வர்ரா, அவனிடத்திலே ஒரு கெடுதி வருமாக இருந்தால், சபர, அவன் பொறுமையாக இருக்கின்றான், ஃபகான கைருல்லஹு, அதுவும் அவனுக்கு நலவாக அமைந்து விடுகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த இடத்தில் நாங்கள் அல்லாஹ்வின் மீது சார்ந்திருக்கின்றோம். எதிலே அதிகமாக அல்லாஹ்வின் மீது சார்ந்திருக்கின்றோம்? நாங்கள் சார்ந்திருப்பது எதில் என்று கேட்டால் நாங்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய பதில் நலவில் அல்லாஹ்வின் மீது சார்ந்திருக்கின்றோம். அப்படின்னா கெடுதியுடைய நேரத்தில் யார் நமக்கு கெடுதிகள் நடக்கின்ற நேரத்தில் நமக்கு ஒரு கெடுதியை அல்லாஹ் தஆலா நாடிவிட்டால் அந்த கெடுதியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அப்ப நாங்கள் அல்லாஹ்வை சார்ந்திருப்பவர்கள் அல்லையா? அல்லாஹ்வை சாராமல் நாங்கள் வேறு யாரும் மீது சார்ந்திருப்பது? நல்ல விடயங்களில் அல்லாஹ்வை சார்ந்திருக்கின்றோம், கெடுதிகளில் அல்லாஹ்வை சார்ந்திருப்பதில்லை என்பது ஒரு மூமினுடைய பண்பல்ல. நல்லதோ கெட்டதோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கின்றது என்பதை ஈமான் கொண்டது உண்மையாக இருந்தால் நலவிலும் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்திருக்க வேண்டும், கெடுதியிலும் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்திருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மூமினை பொறுத்த மட்டிலே அவனுக்கு ஒரு நலவு நடக்குமாக இருந்தால் அவன் அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்கின்றான். அவனுடைய ஆக்ஷன் ஷுக்கூராக இருக்கின்றது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான், அவனுடைய நாவுகளால் நன்றி செலுத்துகின்றான், அவனுடைய செயலால் நன்றி செலுத்துகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை தொழுது விட்டு என்ன சொன்னார்கள்? இரவு தொழுகையின் மூலமாக அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்வுக்கு நான் நன்றி உள்ள ஒரு அடிமையாக இருக்கக்கூடாது என்று தான் கேட்டார்கள். அந்த இரவு தொழுகை என்பது, மேலதிக உபரி தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றியை வெளிப்படுத்துகின்ற ஒரு அம்சம். அந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றியை வெளிப்படுத்த வேண்டும் ஒரு நலவு நடக்குமாக இருந்தால். இந்த இடத்துல நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நலவு என்ன? நம்முடைய உள்ளம் எதிர்பார்க்கக்கூடிய நலவு.
நாங்கள் திருமணம் முடிக்கின்றோம், பரம்பரையுடைய விடயத்தில் நாங்கள் எதிர்பார்க்கின்ற நலவு என்ன? நமக்கு குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்பது. அதிலே நாங்கள் எதிர்பார்க்காத விடயம் என்ன? நாங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது. குழந்தைகள் கிடைப்பது என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய நலவாக நாங்கள் நினைக்கின்றோம். குழந்தைகள் கிடைக்காமல் இருப்பது என்பது நலவு அல்ல என்று நாங்கள் நினைக்கின்றோம். சரி, அது வந்து விட்டது என்றால் என்ன செய்வது? நம்முடைய உள்ளம் எதிர்பார்க்கக்கூடிய நலவு, நமக்கு குழந்தைகள் கிடைக்கின்றது, 2 3 4 5 என்று அல்லாஹு தஆலா குழந்தைகளை தந்து விட்டான். என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், மூமினாக இருந்தால் சுக்குரு செய்வான், அல்லாஹ்வுக்கு சுக்குரு செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபகான கைருல் லஹு, அது அவனுக்கு ஹைராக அமைகின்றது. இந்த ஹைருங்கிற வார்த்தையை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நலவு நடக்கின்ற நேரத்திலே சுக்குரு செய்தால் ஹைர் என்பது அவனுக்கு கிடைக்கும். அடுத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபைன் அஸாபத்துஹும் லர்ரா, அவன் எதிர்பார்க்கல, 5 வருடம் 10 வருடம் 15 வருடம் 20 வருடம் ஆகிவிட்டது, குழந்தைகள் கிடைக்கவில்லை, என்ன செய்வது? சபர, அவன் பொறுமையாக இருக்கின்றான். ஃபகான கைருல் லஹு, அதுவும் அவனுக்கு ஹைராகத்தான் அமைகின்றது. நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நலவுக்கும் நாங்கள் எதிர்பார்க்காத அம்சங்களாக இருக்கக்கூடிய அந்த கெடுதிக்கும் பின்னால் அல்லாஹ் ஒரு ஹைர் என்ற ஒரு அம்சத்தை வைத்திருக்கின்றானே, அதில் தான் நாங்கள் தவக்குல் வைத்தவர்களாக இருக்க வேண்டும், அதில் நாட்டம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், அதிலே அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டுமே தவிர, நாங்கள் நினைக்கின்ற நலவு, நம்முடைய உள்ளம் எதிர்பார்க்கின்ற நலவு, நம்முடைய உள்ளம் வந்து இது இப்படி நடந்தால் நன்றாக இருக்கும் என்று எதிர்பார்த்த ஒரு அம்சம், அது அப்படியே நடக்க வேண்டும் என்கின்ற விடயத்திலே அல்லாஹுவில் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடாது. அல்லாஹுவிலே அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த ஹைரில் தான் நாங்கள் சார்ந்திருக்க வேண்டும். இறைவா, குழந்தைகள் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தேன், நிறைய குழந்தைகளை எனக்கு நீ தந்திருக்கின்றாய், நான் உனக்கு நன்றி செலுத்துகின்றேன். நன்றி செலுத்தினால் இதற்கு பின்னால் ஒரு ஹைரை நீ வைத்திருக்கின்றாயே, அந்த ஹைரில் உன்னிடத்திலே நான் சார்ந்திருக்கின்றேன். குழந்தைகள் நிறைய கிடைக்கின்ற விடயத்தில் அல்ல, அந்த குழந்தைகளை கிடைத்த விடயத்தில் நான் உனக்கு நன்றி செலுத்துகின்றேன், அதற்கு பின்னால் ஒரு ஹைரை நீ வைத்திருக்கின்றாயே, அந்த ஹைர் எனக்கு வேண்டும். நிறைய குழந்தைகளை பெற்றுவிட்டு நிம்மதி இல்லாமல் அலையக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், அந்த பின்னால் இருக்கின்ற ஹைர் கிடைக்காதவர்கள். நிறைய ஒரு குழந்தை கூட இல்லாமல், ஒரு குழந்தையுமே பெற்றெடுக்காமல், அதன் மூலமாக அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு யாரு பேசினாலும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மக்களும் இருக்கின்றார்கள். அவரிடத்தில் அந்த பொறுமை இல்லாமல் போனதனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஹைர் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் சில வேளைகளிலே குழந்தை பெறாதவர்கள் குழந்தை பெற்றவர்கள் படுகின்ற அல்லோல கல்லோலத்தை பார்த்துவிட்டு நல்ல காலம் நமக்கு புள்ள இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள்.
நாங்கள் நல்ல காலம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளவில்லை, குழந்தை நமக்கு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தரவில்லை, தந்திருந்தால் இப்படி அல்லவா ஆகியிருக்கும், இந்த காலத்தில் எப்படி குழந்தைகளை வளர்ப்பதென்று அப்படி நினைக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். எனவே அதற்கு பின்னால் அல்லாஹு தஆலா நிச்சயமா ஒரு ஹைரை வைத்திருப்பான். அந்த ஹைரின் மீது அல்லாஹுவிடத்திலே தவக்கல் வைக்க வேண்டும். வியாபாரத்தை செய்கின்றோமா, லாபம் நஷ்டம் ரெண்டும் தான் அதுல. இந்த ரெண்டும் நடக்கலாம். அந்த ரெண்டிலே லாபம் நடக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது, அதற்காக முயற்சி எடுப்பது தவறு கிடையாது. ஆனால் அந்த லாபத்தில் அல்ல அல்லாஹ்வின் மீது நாங்கள் தவக்கல் வைக்க வேண்டும். லாபம் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அந்த லாபத்தின் ஊடாக அல்லாஹ்வுக்கு சுக்கூர் செய்கின்ற தன்மையை என்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து அதற்கு பின்னால் உள்ள ஹைர் இருக்கின்றதே அதிலே நான் அல்லாஹுவிலே சார்ந்து இருக்கின்றேன் என்றுதான் நம்முடைய நிலைமை இருக்க வேண்டும். அப்படி இருக்குமாக இருந்தால், அதிலே நாங்கள் சார்ந்திருப்போமாக இருந்தால், நலவு நடந்தாலும் கெடுதி நடந்தாலும் தவக்குல் என்பது உறுதியாக நம்மிடத்திலே இருக்கும். நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே, நான் அல்லாஹுவிடத்தில் எத்தனை தடவைகள் கேட்டேன், அல்லாஹுவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்தேனே, அவனிடத்திலே தான் நான் இதிலே சார்ந்திருக்கின்றேன் என்று பல தடவைகள் சொன்னேனே, இவ்வளவு காலத்துக்கு நான் எதையுமே அதை அனுபவிக்கவில்லையே என்றெல்லாம் அங்கலாய்க்கக்கூடிய நிலைமை வரும். இது தவக்கலுக்கும் ஈமானுக்கும் மாற்றமானது என்ப அந்த சகோதரர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே அந்த ஈமான் என்பது சரியாக பிரதிபலிக்க வேண்டும் என்றால் அந்த ஹைரிலே தான் நாங்கள் நாட்டம் கொள்ள வேண்டும். இறைவா இதிலே நான் போட்டு விட்டேன், இறைவா இந்த விடயத்திலே ஈடுபட்டு விட்டேன், இறைவா இந்த விடயத்திலே நான் முடிவெடுத்து விட்டேன், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நலவை என் வாழ்க்கையிலே நீதான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இப்படித்தானே இஸ்திகாராவுடைய தொழுகையிலே நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற நேரத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். பிரயாணம் ஒன்று போகின்ற நேரத்திலே அல்லாஹுவிடத்திலே எதை கொண்டு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம்? நாங்கள் சாப்பிடுகின்ற நேரத்திலே, தூங்குகின்ற நேரத்திலே, நம்முடைய காலங்களில் என்னென்ன பிரார்த்தனைகளை நாங்கள் செய்கின்றோமோ அந்த பிரார்த்தனைகளில் எல்லாம் நாங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை எதிர்பார்க்கின்றோம்? யா அல்லாஹ், இதன் மூலமாக உள்ள நலவை எனக்கு தந்துவிடு, இதன் மூலமாக இருக்கின்ற கெடுதி இருக்கின்றதே அந்த கெடுதி எனக்கு வேண்டாம், ஹைர் தான் வேண்டும், ஷர் வேண்டாம், அந்த ஹைரை எனக்கு தந்துவிடு என்று அல்லாஹுவிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹுவிடத்தில் நாங்கள் அந்த நலவை சொல்லிக் கொடுக்கவும் கூடாது, அது அவன்தான் அறிந்தவன். இதிலே எது நலவு என்பது அவனுக்குத்தான் தெரியும். என்னுடைய கையிலே திடீரென்று ஒரு 10,000 ரூபாய் வருமானம், எதிர்பார்க்காத ஒரு வருமானம் வந்து விட்டது. இந்த வருமானத்துக்குள், இந்த 10,000க்குள் எவ்வளவு நலவு எவ்வளவு கெடுதி இருக்கின்றது என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எனவே இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நலவு இருக்கின்றது, அந்த நலவில் உன் மீது நான் சார்ந்திருக்கின்றேன் என்பது ஒரு மூமினுடைய நிலைமையாக இருக்க வேண்டும். எனவே தவக்குல் என்பது, யா அல்லாஹ் 10,000 கிடைத்து விட்டது, அல்லாஹ் அந்த 10,000 கிடைக்க வேண்டும், இவ்வளவு காசு கிடைக்க வேண்டும், இவ்வளவு நான் சம்பாதிக்க வேண்டும், இந்த மாதிரியான வாழ்க்கைகளை வாழ வேண்டும், அந்த வாழ்க்கையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதிலே உன்னிடத்திலே சார்ந்திருக்கின்றேன் என்று என் மனது எதிர்பார்க்கின்ற அம்சம், நான் நலவென்று நினைக்கின்ற அம்சங்கள் எனக்கு கிடைப்பதிலே அல்ல தவக்குல் இருக்க வேண்டும்.
அல்லாஹ் எதை எனக்கு நலவாக வைத்திருக்கின்றானோ, என் ஈமானுக்கு பாதிப்பில்லாமல் எது இருக்கின்றதோ, என் மார்க்கத்துக்கு பாதிப்பில்லாமல் எது இருக்கின்றதோ, என்னுடைய நடைமுறைக்கு பாதிப்பில்லாமல் எது இருக்கின்றதோ, நாளை மறுமையிலே ஒரு குற்றவாளியாக அல்லாஹ்வின் முன்னால் நான் நிற்பதை விட்டும் எது என்னை பாதுகாக்குமோ, எந்த நலவு அந்த நலவாக இருக்கின்றதோ அந்த நலவு என்னுடைய வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டும். அதிலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே சார்ந்திருக்கின்றேன் என்று நாங்கள் இருக்க வேண்டும் என்பார்ந்த சகோதரர்களே. இதுதான் தவக்குல் நாங்கள் எதில் வைக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். ஹைரில் வைக்க வேண்டும். அது நலவின் பின்னால் இருக்கின்ற ஹைராக இருக்கட்டும், கெடுதியின் பின்னால் இருக்கின்ற ஹைராக இருக்கட்டும், எனக்கு அந்த ஹைர் தான் வேண்டும் என்பதில் நம்முடைய உள்ளம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை உங்களிடத்தில் சொல்லுகின்றேன். அன்பு.